வாசகர்களுக்கு வணக்கம். புத்தகங்கள் பரிந்துரைப்போம் அப்படிங்கிற இந்த பகுதியில் இன்னைக்கு நான் உங்களோட பகிர்ந்துக்க போகிற புத்தகம் எழுத்தாளர் புலியூர் முருகேசன் அவர்கள் எழுதிய மூக்குத்தி காசி அப்படிங்கிற இந்த நாவல் தான். பொதுவாக வந்து ஒரு ஆண்குள்ள ஒரு பெண்ணோ பெண் சார்ந்த உணர்வு, பெண் சார்ந்த ஹார்மோன் சேஞ்சஸ், இல்லை அவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு பாலின மாற்றங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் அறிஞ்சதுக்கு அப்புறம் ஆமாம் நம்ம வந்து ஆண் கிடையாது, நம்ம பெண் தான், பெண்ணாக மாறிடலாம் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணி அதற்கான சில விஷயங்கள்லாம் பண்ணி ஆப்ரேஷன்ஸ் பண்ணி மாறுறவங்கள நம்ம திருநங்கைகள்னு சொல்லுவோம்ல பொதுவாக. இந்த கதையில இந்த நாவலில் வந்து மூக்குத்தி காசி அப்படின்னு ஒருத்தர் இருக்கான். டீ கடையில் வேலை பார்த்துட்டு இருக்க ஒரு சாதாரண ஒரு ஆள். அந்த மூக்குத்தி காசிக்கு உணர்வு ஏற்படுது. நமக்குள்ள ஒரு வேற்று பாலினத்துக்கான சில செயல்கள்லாம் நமக்கு தெரியுது, சிம்டம்ஸ் இருக்குதுன்னு தெரிஞ்சு அதை கண்டுபிடிக்கிறதுல இருந்து அவன் முழுமையா மாறுற ஒரு கட்டம் இருக்குல்ல, அந்த டைம் பீரியட்குள்ளதான் இந்த நாவல் வந்து இருக்கு. இந்த சமுதாயத்துல திருநங்கைகள் படுற கஷ்டங்களை தான் மூக்குத்தி காசியும் படுறான். தன்னுடைய ஓனர் வந்து அவனை வந்து விரட்டி விட்டுறாரு, வேலையை விட்டு விரட்டி விட்டுறாரு போடா அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் இந்த சமுதாயம் அவனை எப்படி ட்ரீட் பண்ணுது, விரட்டி அடிக்கப்படுறான், ஆஹ் அவமானப்படுத்தப்படுறான், அசிங்கப்படுத்தப்படுறான், நிறைய இடங்கள்ல வந்து கூனி குறுகுற மாதிரியான சில விஷயங்கள்லாம் அவனுக்கு நடக்குது. சரி, இதை வந்து நம்ம காவல்துறையிட்ட போய் சொல்லலாம் அப்படின்னு அவன் போய் கேட்கும்போது அங்கேயும் அவனுக்கு பெரிய அநீதி நடக்குது. காவல்துறையினாலுமே அவனுக்கு அநீதிகள் வந்து நடக்குது. இது சமுதாயத்துல நடந்துகிட்டு இருக்க விஷயம் தான். எழுத்துப்பூர்வமா நம்ம படிக்கும்போது நம்மளால கனெக்ட் பண்ணிக்க முடியுது. இந்த மூக்குத்தி காசிக்கு வந்து நம்மளை எல்லாரும் இப்படி பண்றாங்க தெரியுது அவனுக்கு. பட் அதை அக்செப்ட் பண்ணிட்டு நகரும் போது மறுபடியும் ஒரு இன்சிடென்ட் நடக்குது. அதை அக்செப்ட் பண்ணிட்டு மன மனசை வந்து ஓகே அப்படின்னு தெளிவுபடுத்திக்கிட்டு அடுத்த விஷயத்துக்கு நடக்கும்போது அடுத்த ஒரு காயம் அவனுக்கு ஏற்படுது. இந்த மாதிரி தான் மூக்குத்தி காசிக்கு வந்து நடக்குது. ஆஹ் பொதுவாக வந்து மூக்குத்தி காசியோட வாழ்க்கையில வந்து பிரச்சனைகள் எதுவுமே இல்லை. மூக்குத்தி காசி வந்து ஒரு நல்ல டேலண்டடான ஒரு பிஸ்னஸ் மேன். ஒரே நேரத்துல அஞ்சு பேர் டீ குடிக்க வராங்க அப்படின்னா அந்த அஞ்சு பேருக்கும் தனித்தனியா அவனால டீ போட முடியும். ஸ்பெஷலா இவரு இவ்வளோ சர்க்கரையில குடிப்பார், இவரு இவ்வளோ டிகாஷன் இருந்தா குடிப்பார்ன்றத அந்த அளவுக்கு திறமசாலி. தனியா ஒரு கடை விற்கிறான், கடை வச்சு நல்லபடியா ஓட ஆரம்பிக்குது. அந்த அளவுக்கு ஒரு பிஸ்னஸ் மேன், பிஸ்னஸ் மைண்ட் உள்ள ஒரு பர்சன் தான் மூக்குத்தி காசி. பட் என்ன அவனுக்கு பிரச்சனை அப்படின்னா, இப்ப இருக்கிற எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனை தான் செலக்டிவா பழகுற ஒரு பிரச்சனை. யாருக்கிட்ட போய் நம்ம கரெக்டா பேசுறது, யாருக்கிட்ட நம்ம பழகுறது, யாருக்கிட்ட போய் நம்ம பழகுனாலும் நம்மளை நம்மளை வந்து அவங்க ஏமாத்திடுறாங்க. நமக்குள்ள இருக்கிற பிரச்சனையை அவங்க ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணி நம்மளை வந்து அவங்க ஏதாவது ஒரு இடத்துல தரக்குறைவா நடத்திடுறாங்க, இல்லைன்னா நம்மளை வந்து அசிங்கப்படுத்திடுறாங்க. ஸோ இது வந்து மூக்குத்தி காசிக்கு இதுதான் வாழ்க்கையில பெரிய பிரச்சனையாவே இருக்கு. ஒருத்தவங்கள்ட்ட போவான், அவங்க கஷ்டப்படுத்துவாங்க, அடுத்த ஆள்கிட்ட போவான், கஷ்டப்படுத்துவாங்க. இப்படிப்பட்ட மூக்குத்தி காசி நல்ல மனிதர்களை பார்த்துட்டானா இல்லையா, அவன் சந்திச்சானா இல்லையாங்கிறது தான் இந்த நாவலில் வந்து ஒரு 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 பிளாட் மாதிரியும் ரைட்டர் வந்து எழுதியிருப்பாரு. நல்லா இருந்துச்சு. இந்த எழுத்தாளர் நினைச்சிருந்தா மூக்குத்தி காசியை வந்து ஒரு திருநங்கை அப்படின்னு வச்சு எழுதிருக்கலாம். பட் அவன் மாறுற அந்த டைம் பீரியட்ல வச்சு எழுதுறதுனால ஸோ அவனுக்கு அவனோட லைஃபோட பர்பஸையும் இந்த எழுத்து மூலமா சொல்ல வர்றாரு. மூக்குத்தி காசிக்கு வந்து இவ்வளோ இடர்கள் நடந்தாலும் அவன் வந்து அவனுடைய ஃபோக்கஸை வந்து இலக்கியத்துல செலுத்துறான், புத்தகங்கள் வாசிக்க ஆரம்பிக்கிறான், சிறுகதை எழுதுறான். அந்த சிறுகதை வந்து பிரபலமாகுது. ஸோ மூக்குத்தி காசி வந்து ஒரு மிகப்பெரிய மிகப்பெரியலாம் இல்லை, ஒரு ஒரு நல்ல எழுத்தாளராக மாற ஆரம்பிக்கிறான். அவன் எழுதுற சிறு சிறுகதையுமே வந்து தற்காலிக அரசியல் சூழல் சார்ந்த ஒரு சிறுகதையாக தான் இருக்கும். ஸோ அவனை சந்திக்க வர அவனுடைய வாசகர்கள், அவன் தேர்ந்தெடுக்கிற தத்துவங்கள், அவன் எடுத்து வாசிக்கிற இலக்கியங்கள், அவனால இந்த எழுத்தாளர் பேசுற அரசியல், அவனும் சில இடத்துல அரசியல் பேசுவான். ஸோ இதெல்லாம் தான் மூக்குத்தி காசி வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு போயிட்டே இருக்கும். இந்த நாவலோட வந்து கதையை சொல்ல முடியாது. கதை வந்து ரொம்ப சிம்பிளான கதை தான். ஆஹ் ஒரு மண் சார்ந்து கிடையாது, ஒரு மனிதனுடைய வாழ்க்கை தான். ஸோ மூக்குத்தி காசின்றவன் என்ன, எப்படி வளர்ந்து போனான், எப்படி என்ன ஆனாங்கிற மாதிரி தான் கதை. பட் இந்த கதை வந்து ஒரு நான் லீனியரான கதை. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மூக்குத்தி காசி டீ கடையில் வேலை பார்க்கும்போது அப்படின்னு ஒரு சாப்டர் போகும், நடுவில் போகும், ஆரம்பத்தில் போகாது, நடுவில் கூட போகும். ஸோ அதுக்கப்புறம் அவன் இங்கே போனான், அதுக்கப்புறம் அவனோட ஊரை அவன் மிஸ் பண்ணுறான். இந்த மாதிரி மூக்குத்தி காசியோட எமோஷன்ஸ், மூக்குத்தி காசியோட பார்வைகள், சமுதாயத்தின் மேல இருக்கிற பார்வைகள், மூக்குத்தி காசியை வந்து மற்ற மனிதர்கள் எப்படி பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரியே தான் இந்த நாவலில் போகும். இந்த நாவலோடைய ஸ்பெஷல் விஷயம் என்னன்னா, டைட்டில் வந்து மூக்குத்தி காசின்னு தான் இருக்கே தவிர நம்ம முப்பதுக்கும் மேற்பட்ட மனிதர்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவங்களுடைய மனநிலை என்ன, அவங்க எப்படி கேவலமாக கீழ்த்தரமாக இருக்கிறாங்க. நான் தான் அடுத்த ஹிட்லர்னு சொல்லி ஒரு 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 பார்ப்பனர் ஒருத்தர் வந்து ஒரு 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 கான்வர்சேஷன் ஒன்று இருக்கும் மூக்குத்தி காசிட்ட. நான் தான் அடுத்த ஹிட்லர், அவர் பிறந்த அதே டேட்ல நானும் பிறந்தேன், வருஷங்கள் மாறி இருக்கு, எனக்கும் அவருக்கும் இருக்கிற சில சி அறிகுறிகள்லாம் எனக்கு இருக்கு. ஸோ இந்த மாதிரி முப்பதுக்கும் மேற்பட்ட மனிதர்களை வந்து இந்த நாவலில் வந்து எழுத்தாளர் எழுதியிருப்பாரு. அதுதான் இந்த நாவலோட சிறப்பாக நான் பார்க்குறேன். மூக்குத்தி காசியை நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி வாசித்தாலும் அதை தாண்டி நிறைய மனிதர்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது இந்த நாவலில் ரொம்ப ஸ்பெஷலாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா இந்த நாவலில் பேசப்படுற அரசியல் இருக்குல்ல, மூக்குத்தி நான் சொன்னேன்ல மூக்குத்தி காசி வழியாக பேசப்படுற அரசியல் இருக்குல்ல, அது இந்த எழுத்தாளர் தான் பேசுறாரு. இந்த புலியூர் முருகேசன் யாரு அப்படின்னு நம்ம தேட ஆரம்பிக்க தூண்டுது. அவர் பேசுகிற அரசியல் ஒரு மாதிரி சட்டையராக இருந்தாலும் சூப்பராக பளிச்சு பளிச்சுன்னு இன்டெரக்டாலாம் இல்லை, டைரக்டாகவே அட்டாக் பண்ணி பேசுகிற மாதிரி தான் இருந்தது. ஸோ அவருடைய அடுத்தடுத்த புத்தகங்களை வாசிக்கணும் அப்படிங்கிறதும் தோண ஆரம்பிக்குது. இந்த நாவலில் வந்து சிறப்பான ரைட்டிங்ஸ்லாம் என்னென்ன இருக்கும் அப்படின்னா, எனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஒரு கவிஞர் வந்து நல்ல கவிதை எழுதுறாருன்னு சொல்லி அவருக்கு ஃபோன் பண்ணி, அவருக்கு ஃபோன் பண்ணலாமா வேணாமான்னு யோசிச்சு யோசிச்சு ஒரு இடத்துல சரி ஃபோன் பண்ணி விஷ் பண்ணலாம், உங்கள் கவிதைகள்லாம் சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம் அப்படின்னு அந்த அந்த கவிஞருக்கு ஃபோன் பண்ணுறான். அந்த கவிஞர் மாட்டான்டா ஒரு இடிச்சா வாங்கின்னு சொல்லி அவனை நேரில் வர வச்சு வீட்டு வாடகை வாங்குறது, ஸோ புதுசாக போகிற ஆஃபீஸ்க்கு அட்வான்ஸ் வாங்குறது, பையனுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும்னு சொல்லி இப்படி கடையில் உள்ள கல்லாவெல்லாம் வலிச்சு எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு மூக்குத்தி காசிட்டு வந்து பிடுங்கிடுவார். இது மூக்குத்தி காசிக்கு தெரியவே தெரியாது. நான் முன்னே சொன்ன மாதிரி தான், ஒருத்தவங்கள்ட்ட அடி வாங்குற வரைக்கும் அவன் அவன் அவ்வளோ இன்னசென்ட்டாக பழகிட்டே தான் இருப்பான். ஒரு கட்டத்தில் அவனுக்கு தெரிஞ்சிடும். தெரிஞ்சதுக்கப்புறம் விஸ்கி எடுத்து அவர் மூஞ்சிலே விசிறிட்டு நடந்து வர சீன்லாம் இருக்கும். அதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த ரைட்டிங்லாம் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் இவன் வடநாட்டுக்கு போகிற ஒரு ஒரு கட்டம் இருக்கும். நான் சொன்னேன்ல, நல்ல மனிதர்களை அவன் சந்திச்சானா இல்லையாங்கிறதான் கதையில ஒரு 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 அடுத்த லேயரான ஒரு பார்ட்டுன்னு சொன்னேன்ல. ஸோ அங்கே ஒரு நல்ல மனிதர்களை சந்திப்பான். சந்திச்சுட்டு அவன் ஒரு வதம் பண்ணிட்டு தான் திரும்பி இங்கே வருவான். அதுதான் பெஸ்ட் ரைட்டிங். அது லாஸ்ட் ஒரு நாலஞ்சு பக்கத்துல இருக்கும், படிச்சு பாருங்க. ஆனால் அந்த ட்ரெயினில் போவான், வடநாட்டுக்கு ட்ரெயினில் போவான். ட்ரெயினில் போகும்போது இப்போ ஏதாவது ஒரு எமர்ஜென்சின்னு தான் அந்த ட்ரெயினோட அந்த நிப்பாட்டுறதுக்கான அந்த லிவரை பிடிச்சி நம்ம இழுப்போம்ல. இவன் என்ன பண்ணுவான்னா, ஒரு குழந்தை வந்து அவங்க அம்மா மடியில உட்காந்து தாய்ப்பால் குடிச்சிட்டு இருக்கும். ட்ரெயின் குலுங்குறதுல அந்த குழந்தைக்கு டிஸ்டர்பாக இருக்கும். அதனால அந்த இதை பிடிச்சி இழுத்துருவான். அங்கே உள்ள ஸ்டேஷன் மாஸ்டர்லாம் வந்து கேட்பாங்க, டிடிஆர் வந்து கேட்பாங்க, ஏன் நிறுத்துனேன்னா அந்த குழந்தைக்கு வந்து தாய்ப்பால் குடிக்க முடியல, தொந்தரவாக இருக்குது, அதனால நான் நிறுத்தினேன். ஸோ இந்த ரைட்டிங்லாம் எனக்கு வாசிக்கும் போது செம்ம கூஸ் பம்ப்ஸாக இருந்தது. நீங்களும் வாசிச்சு பாருங்க. இந்த மாதிரி தான் மூக்குத்தி காசோட செயல்களும் மூக்குத்தி காசோட யதார்த்தமான அவன் வாழ்கிற வாழ்க்கைகளும் சரி, அவனுடைய உணர்வுகள் சார்ந்த விஷயங்கள் நமக்கு நமக்கு கடத்தப்படும் இந்த நாவலில். அண்ட் நான் சொன்ன மாதிரி தான் நிறையா மனிதர்களை பற்றி நம்ம இந்த நாவலை தெரிஞ்சுக்கலாம். அதுதான் அந்த நாவலுடைய பெரிய ஸ்பெஷல். அண்ட் படித்து பாருங்கள். கதைக்காக மு கதைக்கு முக்கியத்துவம் கொடுக்காம நிறைய மனிதர்களை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த நாவல் நீங்கள் வாசிக்கலாம். ஸோ இந்த நாவலுடைய விலை வந்து நூற்றி எண்பது ரூபா. உயிர்மை பதிப்பகம் வந்து இந்த நாவலை வெளியிட்டிருக்காங்க. வாங்கி படிங்க, பிடிஎஃப்ல படிக்காதீங்க. Thank you.